ஹாய்மா இன்னைக்கு வந்து நிஜமாலுமே ஒரு அருமையான தான் இருக்கும் சின்னதா பிஸ்னஸ் பண்றவங்க நாங்கள் வீட்ல இருந்தே பிஸ்னஸ் பண்றவங்க ஒரு டிஃபன் கடை போடுறோம் தோசை கடை போடுறோம் இந்த மாதிரி எல்லாம் நம்ம யோசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன் அது எப்படி நம்ம உங்களுக்கு எப்படி அந்த தோசை நல்லா மொறு மொறுன்னு இப்போ ஒரு தோசை சாப்பிட்டு எப்படி அடுத்தடுத்து நிறைய தோசை வாங்கி சாப்பிடுவாங்கல்ல அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்டா பார்க்கறதுக்கு ஒரு முருகலா அப்படி இருக்கணும் அந்த மாதிரி சரிங்களா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாத்துட்டீங்கன்னா நீங்கள் கடை தோசையில் வாங்கி நம்ம சாப்பிடும்போது அது லைட்டா ஒரு மாதிரி இனிப்பு அடிக்குது அப்படின்லாம் உங்களுக்கு தோணும் அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தோணாம வீட்டில் செஞ்ச மாதிரியே இருக்கணும் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கணும் பார்க்கறதுக்கும் நல்லா சைனிங்காக இருக்கணும் சாப்பிட சாப்பிட சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி நல்ல ஒரு முறைன்னு இருக்கணும் சரிங்களா இப்போ வந்து ஒரு டம்ளர் புழுங்கரிசி எடுத்துருக்கேன் புழுங்கரிசி நீங்கள் என்ன அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க அதாவது அதான் நான் சொன்னேன் இட்லிக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு அரிசி கூட ரேஷன் அரிசியே போடக்கூடாது இட்லிக்கு ஆனா தோசைக்கு நீங்க வந்து எந்த அரிசியா இருந்தாலும் போட்டுக்கலாம் நான் வந்து குருணை தான் எடுத்துருக்கேன் சரிங்களா எங்கள்கிட்ட குருணை இருந்துச்சு அதனால நான் எடுத்துருக்கோம் அதாவது இது வந்து பொன்னி அரிசி குருணை உங்களுக்கு என்ன அரிசி குருணையாக இருந்துச்சுனாலும் தான் நீங்க அதை எடுத்துக்கோங்க ஒண்ணு நான் இது என்னன்னா ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் சரியா அதே அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன் பச்சரிசி வந்து இது இது கடையில் தான் வாங்கணும் அதனால வேண்டி இது கடை அரிசி எடுத்திருக்கேன் வேற பச்சரிசி இருந்திருந்தா நான் போட்டிருப்பேன் வேற ஒன்றும் இல்லை அதனால் நான் அது இதை எடுத்திருக்கேன் சரியா ஒரு டம்ளர் பச்சரிசி ஒரு டம்ளர் புளுந்தரிசி சரியா அடுத்து பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து இது வந்து நம்ம வந்து தோல் இந்த இந்த உளுந்து தான் எடுத்திருக்கோம் குண்டு உளுந்து உருட்டு உளுந்து எந்த உளுந்து இருக்குதோ அதை எடுத்துருக்கோம் சரியா அடுத்து இவ்வளோ இதில் ரொம்ப முக்கியமாக நல்ல உங்களுக்கு நல்ல மொறுன்னு இருக்கிறதுக்காக வேண்டி இந்த கடலை பருப்பு நல்ல வாசமாகவும் இருக்கும் தோசையில் சரியா அடுத்து அது ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன் அதே அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன் அவ்வளோதான் ரொம்ப ரொம்ப ஈஸி இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம் வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூனு பல்லப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு அப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளர்னா இந்த டம்ளர் எவ்வளோ இருக்கும் இரநூறு தான் இருக்கும் சரியா எச்சிட்டு தோசை ஊற்றுறது விஷயம் இல்லை ஊற்ற போகிறது இவ்வளோ தானே அச்சு விண்டு ஊற வச்சுட்டிங்களா தோசை ஊற்ற போகிறோம் தானே அப்படிங்கிறது இல்லை அந்த தோசையில் கொடுக்குற தோசை ஒருத்தவங்களுக்கு தோசை என்னீங்க அந்த தோசையை தோசையை பார்த்துட்டு அது என்ன தோசை அப்படின்னு சொல்லி உள்ளவங்க ஆசைப்பட்டு வாங்கி அப்படி இருக்கணும் அதாவது அந்த எப்படி ரோல் பண்ணி கொடுக்குறீங்க மாதிரி அந்த மாதிரி அந்த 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 விஷயத்தான் சொல்லி கொடுத்துக்கிறோம் சரியா இப்படி ஊத்திடலாம் தண்ணி ஊத்தி இப்ப நல்லா ஊர்னொண்ண இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க இதுலேயே லேசாக இந்த மாதிரி திப்பி திப்பியாக தெரியுது பாருங்க இந்த மாதிரி அரைக்காம இன்னும் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க இதுல தான் அரைக்க முடியுது அதால நான் அரைச்சிருக்கேன் மிக்சியில தான் அரைச்சிருக்கேன் நீங்கள் வந்து கிரைண்டர்ல நைஸாக அரைச்சிக்கோங்க இந்த மாதிரி ஒரு இதில் அப்படியே ஊற்றி வச்சிடலாம் எதிர வேணாலும் ஊற்றிக்கோங்க பானையில தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை இப்போ நம்ம கொஞ்சமாக மட்டும் உப்பு எடுத்திருக்கேன் எவ் எவ்வளவு எடுத்துருக்கோம்னா ஒரு சும்மா நம்ம ஒரு அரை கிலோ அளவு தானே அரிசி போட்டிருக்கோம் அதனால வேண்டி ஒரு படிக்கு அப்படின்னா ஒரு ஒரு நம்ம கையால் வந்து ஒரு முக்கா முக்கா பிடி இதை இப்படி பிடிச்சி போடுவோம்ல அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு தான் எடுத்திருக்கேன் சரியா மேல் மாவுக்காக தான் இது வந்து தோசை வெரைட்டி நிறைய வெரைட்டி தோசையாக போட போகிறோம் அவ்வளோதான்ப்பா இது அப்படியே நல்லா இந்த பாருங்க இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி இது அப்படியே ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் நல்லா குளிக்க வச்சிடலாம் இப்ப வந்து அந்த அரிசிய நைட்டே ஊற வச்சுட்டு போயிடும் ஏன்னா நம்மளுக்கு நேரம் இல்லன்றதுக்காக வேண்டி அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஊற வைக்க முடியாதுங்கிறதுக்காக நைட்டை ஊற வச்சுட்டு போயிட்டு அதனால காலையில வந்து அரைச்சு இப்ப எட்டு மணி நேரம் அப்படின்னா அதுல ஒரு அஞ்சு மணி நேரம் தான் புளிக்க வச்சிருப்போம் சரியா ஏன்னா அந்த ஊறிருச்சு அரிசி அதுலயே கொஞ்சம் புளிப்பு வந்திருக்கும் அதுக்காக வேண்டி இப்ப மாவு பல்ல இந்த அளவுக்கு இருக்கு நல்ல புளிப்பு எல்லாம் அதிகமா எல்லாம் இல்ல கரெக்டா இருக்கு ஏன்னா நம்ம வந்து அதிக நேரம் ஊர்னதுனால இதுல வந்து நான் இந்த மாதிரி எடுத்துக்கோம் இதுல நிறைய விஷயம் நான் சொல்லிடுறேன் கொஞ்சம் இந்த வந்து இந்த மாதிரி இருக்குது கொஞ்சம் தண்ணியா கரைச்சிக்கலாம் இது இருக்கட்டும் திக்கா இருக்க மாவெல்லாம் இருக்கட்டும் சரியா கல்லு காஞ்சிட்டு இருக்க சின்ன கல்லுதான் எடுத்துருக்கேன் நான் வந்து பெரிய கல்லுல பெருசா போடணும்னு ஒரு ஆசை ஆனா அத வாங்கி பழக்கி நான் உங்களுக்கு பண்ணு கேட்கறதுக்கு எப்பயும் எல்லா வீட்லயும் இந்த மாதிரி தானே இருக்கும் அதனால விட்டு இதே செஞ்சு சீர்த்தாக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை இந்த கல்லு ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா தான் பக்கத்துல தண்ணி வச்சுட்டு பெரிய கடைகள்லாம் பெரிய கடைகள்லாம் சீமர் வச்சு இது பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி எப்பயுமே நீங்க தண்ணி ரொம்ப இதாகிடுச்சுன்னா ஊற்றும் போது முன்னறியில எண்ணெய் இருக்க வேண்டாம் வீட்டுல ஊத்துற எல்லாருக்குமே தெரியும் தோசை வந்து தோசை மேலதான் எண்ணெய் ஊட்டுவாங்க வெறும் கல்ல எண்ணெய் ஊற்றணும்னா வெறும் கல்ல தோசை ஊற்றினா தோசை வந்து மாவு பெயிட்டு தான் ஒருமே தவிர வராது தோசை ஒழுங்கா வராது ஊத்தவே வராது இப்ப கல் வெறும் கல்லா இருக்கு நீங்க பார்த்துட்டீங்க ஒரு கரண்டி மட்டும் வேகமா கரண்டி வந்து எண்ணெய் கிண்ண வந்து கொஞ்சம் தாராளமா இப்படியே விட்டு இப்படி எடுத்துக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க நம்மள்கிட்ட கைப்பிடி இருக்கும் கைப்படிலாம் காணும் முடியல அதை நட வேண்டி நான் இதே இதே இருக்கேன் நிமிஷம் தான் ஆச்சு உங்களுக்கு நல்லா தெரியும் ஒரு செகண்ட் தான் ஆச்சு அதை ஊத்தி முடிச்சுட்டு நான் இந்த எண்ணெயை எடுத்துட்டு வர்றதுக்குள்ளே இந்த தோசை அப்படியே மொறுமொரு மொறுமொருன்னு அது தோசை வருமோ வராதோ அந்த மாதிரி எந்த பயமே வேண்டியதே இல்லை இப்ப பாருங்க இந்த பக்கம் அப்படியே நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு இது அப்படியே நல்லா இன்னும் நல்லா சிவந்துருக்கும் பார்த்தீங்கன்னா இது அப்படியே வந்து நல்லா இப்படியே தோசை இப்படி எடுத்துகிட்டே வந்துருச்சு பாருங்க இப்படி எடுத்துகிட்டே வருது கரெக்டாக இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த கடலை பருப்பு வெந்தயம் அதனால வாசம் வேற சரியா பரண்டி வேணா வேற கூட சரியா இப்போ இது அப்படியே நீங்க வந்து சும்மா இப்படி நம்ம வீட்டில் இப்படி எடுத்து மடிச்சு இப்படி கொடுத்துருவோம் இது வந்து நீங்க இப்படியே அப்படியே அழகாக அப்படி ரோல் பண்ணிருங்க நல்லா இதை நல்லா அப்படியே முருக விட்டீங்கன்னா அருமையாக ரோல் ஆயிரும்

ஏன் ஒரு சைடுனா பட்ஜெட்டில் பண்ணுறீங்க வண்டி கடை சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னு தோணுன்னா நீங்கள் ஒரு சைடுனாலும் தாராளமாக போட்டுக்கங்க நான் உங்களுக்காக சொல்லி காப்பேன் தாராளமாக கொடுக்குறதுனா ரெண்டு சைடு போட்டுருக்கேங்க நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கணும்னா அடுத்து இந்த பொடி தோசை கூடவே ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு வெங்காயம் பொடிசா நறுக்கின வெங்காயம் அப்புறம் ரெண்டு மூணு கொத்தமல்லி தழை இது அப்படியே இதில் தூவிடுங்க தூவிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் வந்து எண்ணெய் நல்லா விட்டுக்குங்க இப்போ கொத்தமல்லி தலை இருந்தா கொத்தமல்லி தலை போட்டுக்கணும் கொத்தமல்லி தலை இல்லையா சரியா இப்ப பாத்தீங்கன்னா இத இதே மடிச்சிருங்க ஒரு சைடு அப்படியே அழகா மடிச்சிருங்க இதே வச்சிருந்தா இத ஏன் இப்படி வச்சோம் இப்படி ஏன் போட்டோம்னா அவங்க சாப்பிடுறவங்க இப்படி எடுத்து சாப்பிடுவாங்க இப்படிதான் எடுத்து சாப்பிடுவாங்க அப்ப இந்த எல்லா பொடியும் இப்படி வரும் அவங்களுக்கு வெறும் தோசை எல்லாம் நீங்க நினைச்சா கூட தோசை தனியா இதெல்லாம் தனித்தனியா போவாங்க இந்த மாதிரி நீங்க இந்த பொடி தோசையே இப்படி மடிச்சீங்கன்னா கரெக்டா ஈவனா இருக்கும் சரியா ஏன் இப்படி போட்டு இப்படியே எடுத்து தீங்கலாமா அப்படின்னா நீங்க வேணும் பொடி தோசையை நீங்க போட்டு திருப்பி போட்டீங்கன்னா எல்லா பொடியும் தோசைகள் மேலயே தோசை தோசைகள்லயே ஒட்டியிருக்கணும் சொன்னா நினைச்சேன் மறந்துட்டேன் காலையில வரும்போது மறந்துட்டேன் இங்க தான் சரி வீடியோ போடலாம் அது ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்த வீடியோ இந்த வீடியோ அப்படின்னு சொல்றேன் நம்ம பெரிய ஆளுங்க கூட எல்லாம் போட்டி போடல நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை சிம்பிளா நம் நம்ம நம்மளுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுப்புக்கு தகுந்த மாதிரி நம்மளால என்ன முடியுமோ உடனே நினைச்ச உடனே ஓடி போய் பெரிய தோசைகளோ இல்லை பெரிய அடுப்போ இதெல்லாம் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை நான் வந்து இவ்வளவு காலமும் இந்த அடுப்பு கூட இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கினதுதான் இதுக்கு முன்னாடி நாங்கள் வண்டி கடையெல்லாம் போட்டு நாங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு வீட்டுக்கு ஸ்டவ் தான் வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சு ஸ்டவ்வை தூக்கிட்டு தான் கடைக்கு போகணும் டெய்லி ஸ்டவ் சிலிண்டர் தான் போவோம் போனோம்னா அங்க போனோன்னா ஒரு இன்னொரு அங்க மூணு அடுப்பையும் சேர்ந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருப்பேன் அதாவது ஒரே சிலிண்டர்ல மூணு அடாப்டர் போட்டு செட் பண்ணி வச்சிருக்கணும் அப்பதான் வந்து எனக்கு வசதியா இருக்கும் ஒரே நேரத்தை இப்ப நின்னாங்கன்னா மூணு கல்லையும் மூணு தோசை ஊற்றணுமா கொடுத்தோம்னா அவங்க மூணையும் சாப்பிட்டு போயிருவாங்க ஒரு கஸ்டமர் தவுச்சிருவாங்க அதனால நாங்க அப்படி பயன்படுத்துவோம் நீங்களும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட்ல அப்படி பழகிட்டீங்க போக போக உங்களுக்கு வசதி வர வருது இவ்வொன்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிறீங்க இப்ப நம்ம தோசை ஊற்றிப்போம் இதுல பாத்தீங்கன்னா நம்ம இது ஆனியன் எடுத்து போட்டுருக்கோம் இதுல சில பேர் வந்து ஆனியன் தோசைக்கு ஆனியன் வதக்கிட்டு போடுவாங்க அது கொஞ்சம் அவசர நேரத்துல எல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியாதுங்க நீங்க நைஸா நறுக்கிட்டீங்கன்னாலே போதும் இந்த ஆனியன் தோசைக்கு மட்டும் பச்சை மிளகாய் நறுக்கிங்க பச்சை மிளகாய் எடுத்துட்டு இருக்கும்போது உடனே ஓடி போய் ஆள் இல்லை ஏன்னா யாருமே இல்ல ரொம்ப லேட் ஆயிடுச்சு இந்த நேரத்துல நாங்கள் போட்டுட்டு இருக்கோம் இந்த நடு சென்டரில் மட்டும் இந்த ஆனியன் தோசைக்கு நம்ம போட்டிருக்கோம் வெங்காயத்தை நீங்க நல்லா நைஸா நறுக்கிட்டீங்க உங்களுக்கு நறுக்கு நறுக்குல இருக்கிறது நம்மளுக்கு பிடிக்காது வெங்காயம் பச்சை வாசையா இருக்கிறது பிடிக்காது எல்லாம் தோணுச்சுன்னா நீங்க வதக்கிக்கலாம் ஆனா வந்து இது வந்து நறுக்கு நறுக்கு எல்லாம் இருக்காது இதே வேண்டும் இந்த சூடுலயே போட்டிருக்கோம் இப்பயே இங்க யாராவது கடை வந்துருச்சு இப்ப இதையே நம்ம இதையே நீங்க வேற இதுல கருவுல போட்டுக்கோங்க கருவுல வேணாம் கொத்தமல்லி பச்சை மிளகா இந்த மாதிரி எண்ணெய் தான் போட்டுக்கலாம் ஆனி வச்சுட்டு இது மேலேயே கூட இது வந்து நீங்க இட்லி பொடி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம் நீங்க கஸ்டமருக்காக வேண்டி நீங்க என்ன மாதிரி ஃபீயா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்க இஷ்டத்தான் இந்த தோசையே தீமணிச்சது கீ மணிச்சது பயந்துக்கவே வேணாம் அரகைக்காடா வெந்திருக்குமோ வெங்காயம் வேகாது உங்களுக்கு அப்படி அப்படி தோணிச்சுன்னா இதை அப்படியே எடுத்து நான் இப்போ வீடியோக்கு திரும்பிச்சுன்னா மறுபடியும் எடுக்கிறது கஷ்டங்கிறதுக்காக நான் எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சே உங்களுக்காக நான் போட்டு காட்டிடுறேன் இதை அப்படியே எடுத்து உங்களுக்கு வெந்திருக்காதுன்னு தோணுன்னா நீங்க ரெண்டாவது வாட்டி இதை திருப்பி போட்டு எடுத்துக்கலாம் ஆனா கஸ்டமரை கொண்டு போய் இலையில வைக்கும்போது போது திருப்பி தான் போகணும் வெங்காயம் வந்து இந்த சைடில் இருக்கக்கூடாது இந்த சைடு தான் வரணும் அப்போதான் தோசை அழகா தெரியும் எடுத்துட்டு இதை இப்படியே இப்படி கொண்டு வந்து வச்சிருக்க இப்ப இந்த தோசையை நம்ம ஏன் இப்படி எடுத்தோம் அப்படின்னா இப்படிதான் சாப்பிடுவோம் இந்த தோசைய இப்படிதான் எடுத்து சாப்பிடுவாங்க இப்படி எடுத்து சாப்பிடும் போது இந்த வெங்காயம் ஃபுல்லா ஒரு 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 வாட்டி தோசையை இப்படி எடுத்து சாப்பிடும் போதும் அந்த வெங்காயம் ஃபுல்லா கொஞ்சம் கூட கவர் ஆக எல்லாமே கவர் ஆகும் வெறும் தோசையா வரவே வர உண்மையிலே சொல்றேன் நிஜமா ரொம்ப அருமை இந்த தோசை இந்த வம் அப்படியே கடலப்பருப்பு வாஸ்துகம் நல்லெண்ணெய்க்கும் இப்படி இருக்குது இப்ப அப்படியே இந்த பக்கத்தை எப்படி அடுப்பத்த வச்சு விட்டுருக்கேன் இது ஒண்ணு இல்லை இட்லி பொடி தான் இது எதுக்குன்னா ஆஹ் இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க இது வந்து சொல்லி காட்டுறதுக்காக வேண்டி கொஞ்சோண்டு இதுல வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு நசுக்கி வச்சிருக்கேன் வெங்காயம் தனியா கொஞ்சம் அரிஞ்சு வச்சிருக்கேன் இதுல வந்து நீங்கன்னா கடுகு உளுந்து இதெல்லாம் போட்டுக்கோங்க நான் இதுல எதுவும் போடல சரியா இப்போ வந்து நான் வந்து இஞ்சி மட்டும் ரெண்டு போடுறேன் இது அவசரத்துக்காக போடுறேன் நீங்க வந்து இந்த மசாலா உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க இஞ்சி போட்டுருக்கேன் ஏன்னா இது உள்ளக்கிழங்கு மசாலாங்கிறதுனால வேண்டி சில பேருக்கு வாயு சேராதுங்கிறது தங்க வேண்டி இஞ்சி போயிட்டுருக்கோம் சரியா இது நல்லா வதங்கிவிட்டோம் இஞ்சி போடுவேன் அதை நல்லா வதங்கணும் ஒரு தக்காளி இது தேவையான அளவுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் குட்டியோண்டு குட்டியோடு கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் உங்க விருப்பம் தான் உங்களுக்கு மசாலா எந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சு உள்ள கிளம்பி மசால இந்த மசாலா வந்து நான் அரை குறைமாதா செஞ்சிருக்கேன் தக்காளி எல்லாம் நிறைய இது தக்காளி எல்லாம் அறப்படவே மாட்டேங்குது இது நசுக்கவே மாட்டேங்குது அவ்வளவு இப்ப இந்த பக்கம்லாம் ஓடிக்குடியாக இருக்கக்குள்ள இந்த அடுப்பு மறுபடியும் மறுபடியும் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் இந்த அடுப்பு கரெக்டாக இருக்கும் அது என் வீட்டுக்கு ஒரு குள்ளே இப்போ தோசை விட்டுடலாம் ஒரே கரண்டி தான் போட்டிருக்கேன் எல்லாருக்குமே ஒரு கரண்டி தான் போட்டிருக்கேன் நீங்க பாருங்க அந்த ஒரு கரண்டிக்குமே இந்த தோசை கல் ரொம்ப இருக்குது இந்த தோசை கல் கடையில் கடை வச்சிருக்கும்போது ஆம்லேட் போடுறதுக்காக வேண்டி தனியா ஒரு தோசை கல்லாக வாங்கினேன் குட்டி கல் ஆம்லேட் போடுறதுக்காக வேண்டி வாங்கினேன் தோசை கல் வந்து கொஞ்சம் புளியா இருப்பாங்க இது வந்து ஆம்லேட் போடுறதுக்காக வேண்டி தனியா வாங்கினேன் சரியா இப்ப இத போட்டோம் போட்டுட்டு இது லேசா நீங்க அரை காலத்து எந்த தான் இந்த சட்னி எடுத்து வைக்கணும் இல்லைன்னா என்ன ஒண்ணு கேட்டீங்கன்னா இந்த மாவு தடக்கு தடக்குன்னு இங்கிட்டு அங்கிட்டு வரும் சரியா இதை ரவுண்டா இந்த சைடு மட்டும் வச்சுக்கோங்க இதை நம்ம வேக வைக்கிறதுக்குலாம் வேக வைக்கணும்னு எல்லாம் நினைக்க வேணாம் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு எல்லாம் நினைக்க வேணாம் இது ம் இப்போ இப்போ என்ன பண்ண போறோம்னா இப்ப நடு தான் வச்சிருக்கோம் இதை அதுக்கு முன்னாடி தோசையை வந்து ரெடி பண்ணிக்கலாம் இப்ப எடுத்துட்டேன் சரியா இப்ப என்ன பண்றோம் ஏதோ ஒரு சைடு எது உங்களுக்கு வசதியா இருக்கோ அதை பஸ்ட் வாட்டி இப்படி மடிச்சிருங்க எந்த பக்கமா இருந்தாலும் சரி அதை பஸ்ட் மடிச்சிருங்க ஏதோ ஒரு பக்கம் சரியா அதுக்கப்புறம் இது வந்து ரெண்டாவது பக்கம்னு வச்சுக்கங்க கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு அதனால இத மூடி வச்சிடலாம் சரியா ரெண்டாவது பக்கம் மூணாவது பக்கம் இதை அப்படியே எடுத்து இப்படி கவர் பண்ணிடு சரியா இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம என்னென்ன கொதரணுமோ அதெல்லாம் எதையுமே இங்கே காட்டாம கஸ்டமர் தட்டுட்டு அப்படியே அழகா எடுத்து போய் திருப்பி கொண்டு வந்து இதே மாதிரிதான் நீங்க வந்து சிக்கன் தோசை மட்டன் தோசை இந்த மாதிரி என்னமோ மசாலா தோசை எல்லாமே இது ஏன் இப்படின்னு சொன்னோம்னா இந்த இப்படி இப்ப நீங்க எடுத்து சாப்பிடும் போது கவர் ஆகும் எடுத்து சாப்பிடுறதுக்கு ஒரு ஒரு மாவு வெறும் மாவு வராது இப்படி தோசை மட்டும்தான் அதே மசாலாவோட சேர்ந்து அந்த தோசை வரும் அதுக்காக விஷயம் அப்புறம் சில பேர் வந்து கார தோசை கேட்பாங்க நீங்க தோசை கடன் மட்டும் போட்டு பாருங்க நீங்க सम्मा व्यार लेवल अपनी रिपो बिजनेस होने उन्हें मिल ले इसी तो के ले तो माँगों की बात तो है कुछ जोड़े ना तो या फिर तो ये तनी ना होता है अब ये ना होती है तेरी या तो उसी तो इन्हें अपने परों पार दो इन्हें इस पर இதுதான் இந்த மாதிரி தான் இதை வந்து நாங்கள் சட்னியாக பயன்படுத்துவோம் நாங்கள் தாளித்து வச்சுருக்கோம் சட்னிக்காக உங்களுக்காக இதை நான் சொல்லி சொல்லி காட்டுறேன் இதுல என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டுருக்கிறது என்னன்னா பூண்டு பத் மிளகாய் உப்பு தக்காளி ஆனால் நீங்கள் போடும்போது இதில் புளி போட்டுக்கோங்க காரதோசை தக்காளி போடாம புளி போட்டுக்கோங்க சரியா இது நீங்க ஒரு பக்கமா போட்டாலும் சரி ரெண்டு பக்கமா போட்டாலும் சரி ஆனா ரெண்டு பக்கமாவே போட்டுக்கலாம் இப்படி வேணாலும் நீங்க இப்படி மடிச்சு கொடுக்கணும் ரெண்டு பக்கமும் கவர் ஆகணும் தோசை இருக்குல்ல இந்த கார தோசைக்கு இந்த இந்த பேஸ் இதை ரெடி பண்ணி மேல உள்ள வச்சு கொடுத்தீங்கன்னா இதை தனியே ரேட்டு வாங்கலாம் அப்புறம் வந்து இந்த கடைகள்லாம் வந்து மூவாச்சியா வச்சு தோசை கொண்டு போவாங்க அதை நான் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் பண்ணி பார்க்குறதுனா நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன் இந்த சைடில் ஒரு கார்னரில் இந்த இடத்துல ஒரு ஒரு கோடு போட்டு ஒரு சைட்லேருந்து இப்படி மடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா வரும் முயற்சி பண்ணி பார்த்தா வர வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் நான் எனக்கு இந்த கல்லை வச்சுட்டு நான் பண்ணலை நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க சரியா சரியா இப்போ வந்து இந்த தோசை ரெடி ஆனோன்னே இந்த தோசை இப்படி போகும்போதே நல்ல நல்லா வெந்து இப்படி எடுத்து போகும்போதே பார்த்தோன்னே அப்படியே அடுத்தவங்க சாப்பிடணும் போல இருக்கும் அப்படி இருக்கும் இதை நீங்க எப்படி கொடுக்குறீங்களோ அந்த மாதிரிதான் அவங்க வந்து உங்கள்கிட்ட பார்க்கணும் எல்லா தோசையுமே அப்படிதான் இது மட்டும் தண்ணி பெரிய கண்டு வாங்கி நல்ல நீட்ட பண்ணீங்கன்னா ஜம்மு இருக்கும் இது கிட்ட பெரிய நிறைய எல்லா வீடியோலையும் எனக்கு வந்துட்டு இருக்கிறது நீங்க பாத்துருக்கீங்க சென்டிமெண்ட்டுக்காக வேண்டிய சொல்லி எடுத்துக்கலாம் இப்ப நீங்க நேரில் இப்படியே எடுத்து இப்படி கொடுத்தாலும் சரிதான் இப்படியே எடுத்து கொடுத்தாலும் சரிதான் இல்ல மடிச்சு கொடுத்தாலும் சரிதான் உங்க இஷ்டம்தான் அடுத்து மறுபடியும் தோசை ஊட்டியிருப்போம் சைவ இருந்தீங்கன்னா இதோட ஸ்பீட் பண்ணிருக்கீங்க இப்ப அடுத்து வேற ஒன்றும் இல்ல முட்டை தோசை தான் சரிங்களா இப்ப பிளைன் தோசையா ஊட்டியிருக்கோம் இங்க பாத்தீங்கன்னா கடையில் ஒரு கடை போட்டிருக்காங்க கோயம்புத்தூர்ல தோசைக்கடையு ஒரு கடைக்கு ஒரு இடம் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட தோசை இருக்கும்னு நினைக்கிறேன் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க பாகுபலி தோசை அந்த தோசை இந்த தோசை இன்னொன்னுமோ தோசை சொல்றாங்க இங்க இருக்க தோசை இல்ல இல்ல அந்த நான்வெஜ் எல்லாமே இருக்குங்க சுத்தி சுத்தி வச்சிருப்பாங்க இதுல துளி அதுல துளி அதுல துளி எடுத்து அது ஒரு தோசை இது கொஞ்சம் இது கொஞ்சம் இது கொஞ்சம் எடுத்து அது ஒரு தோசை அதுக்கு ஒரு பேர் பெரிய எல்லாம் வருவாங்க ஒரு சாப்பிட்டு போவாங்க அவ்வளவு சரிங்களா அவங்கெல்லாம் அவங்க எல்லாம் யோசிச்சாங்க எதையோ ஒரு விஷயத்த யோசிச்சாங்க அந்த மாதிரி நீங்களும் என் விஷயத்த யோசிச்சீங்கன்னா கொஞ்சமா தூணுக்கு போட்டிருக்கோம் அப்படியே இது பண்ணிக்கலாம் தோசை இருக்குங்க பன்னீர் தோசை தோசை இதுவே பெப்பர் போட்டுக்கோங்க மிளகாத்தூள் வேணும்னா போட்டுக்கோங்க கஸ்டமர் வந்து சில பேர் எப்படி வேணும்னு அவங்களே சொல்லிடுவாங்க கொஞ்சம் இந்த மிளகாத்தூள் போடுங்க கொஞ்சம் இட்லி இட்லி பொடி போடுங்க கொஞ்சம் வந்து மிளகுத்தூள் போடுங்க இந்த மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களே எப்படியே இப்ப இத வந்து நம்ம திருப்பி தான் போட்டாகும் சரியா ஒரு பக்கம் வேணும் அதுக்காக வேண்டி நீங்க தோசை கடைன்னு வச்சீங்கன்னா நீங்க யோசிச்சீங்கன்னா எதுவும் சொல்றேன் ஐம்பது தோசை இல்ல நூறு தோசையே யோசிக்கலாம் இது எல்லாத்துக்கும் மாவு ஒண்ணுதான் மாவு நான் இதுல வந்து இது கடையில போடுற மாதிரி சைனிங்கா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி சக்கரை போடல கடையில சக்கரை கொஞ்சம் சேர்ப்பாங்க தான் கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும் நம்ம அதெல்லாம் போடல இந்த போட்டுக்கிறது இந்த கடலை பருப்பு தான் இந்த கலருக்கான அறிகுறி இந்த கலர் பாருங்க சூப்பராக இருக்குறேன் அது பார்க்க முடியலாமா அவ்வளவுதான் திருப்பி ஹலோ நிறைய பேர் வந்து பிசினஸ் ஐடியா கேட்டுட்டே இருந்தீங்க நிச்சயமா இது யாருக்காவது உபயோகமா எனக்கு நல்லா தெரியும் ஏன்னா ஒரு ஒரு வாட்டி நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் யாருக்காவது ஒரு இடத்துல உபயோகமா இருக்கு நான் போட்டுக்கிறதுக்கான காரணம் அடுத்து வந்து இது இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா பொடி வெரைட்டி எல்லாமே ஆல்ரெடி நம்ம வீடியோல இருக்கு அந்த மாதிரி எல்லா பொடி வெரைட்டியும் போட்டு வச்சிருந்தேன் கொண்டு பொடி இக்கி பொடி முருங்கப் பொடி பொடி மொடக்கத்தான் மொடக்கத்தான் பொடி இந்த மாதிரி எல்லா பொடி வெரைட்டியும் அதில் இருக்கு உங்களுக்கு உங்கள் பக்கம் என்னெல்லாம் பொடி கிடைக்கும் என்ன கீரை கிடைக்குமோ என்ன மாதிரிலாம் கிடைக்குமோ அதெல்லாம் நீங்கள் பொடியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம் பிசினஸ்ல நிறைய நேரத்தில் ஒரு சகோதரி வந்து பொண்ணாங்க நிற்கிறேன் எங்கள்கிட்ட நிறைய இருக்கு சிஸ்டர் அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கிடை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம் அப்புறம் அதே மாதிரிதான் சிறுதானிய தோசை அடை தோசை அடை தோசையிலேயே சிறுதானி அடை தோசை இன்னும் நிறைய வெரைட்டி வெரைட்டியா நீங்க நிறைய பண்ணனா உங்களோட கம்பு தோசை இதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை நீங்க பேஸ் மட்டும் கொஞ்சம் மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு நீ ரேட் சேர்ந்த மாதிரி கலந்து போட்டுக்கலாம் சரிங்களா அந்த நேரத்துல வந்து டென்ஷன் ஆகாம ஃப்ரீயா உங்க பக்கத்துல ஒரு பத்து இது மட்டும் வச்சுட்டீங்கன்னா பொடியெல்லாம் பொடி தோசைக்குலாம் டப்பா டப்பாவா போட்டு வச்சுட்டீங்கன்னா இதுல எழுதி போட்டுருங்க இந்த இந்த தோசை இந்தந்த ரேட்டு அவங்களும் அழகா பார்த்துட்டு இந்த தோசை வேணுவான் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க மட்டும் டென்ஷன் இல்லாம அந்த தோசையை ஊட்டி கொடுக்கலாம் போட்டீங்களா நீங்க ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல ரெடி பண்ணி வச்சுக்கலாம் தெளிவா சொல்லிருக்கேன்னு நினைக்கிறேன் இது எங்க இருக்கு சரியா ஏன்னா மசாலா தோசை ஒண்ணுதான் போட்டோம் அந்த ஒரு தோசை யாராவது சாப்பிடறது பார்த்தா போட்டு அப்படின்னு அவ்வளவுதான்ப்பா தெளிவா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் எல்லாமே தெளிவா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஏதாவது மரம் என்ன மன்னிச்சுக்கேன் அவ்வளவுதான் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பாக்கலாம்